அப்பாவும் மகனும் என் உயிரே என் உறவாக, உயிருக்கும் உயிராய், உறவுக்கும் உறவாய், பாசத்திற்கும் பாசமாய், பண்பிற்கும் பண்பாய், உண்மைக்கும் உண்மையாய் மகனை வளர்த்திட வேண்டும் என முழு முயற்சியாய் ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பக்குவமாய் கண்ணீர் வராமல் பார்த்திடும் பொறுப்புள்ள ஆசானாய், பொறுமையின் சிகரமாய், பெருமையின் வரமாய், தாய் பெற்றெடுத்த நாள் முதலாய் பெயர் வைத்த நாள் தொடங்கி தினமும் தன் குடும்ப வாரிசு என அழகான அந்த ஆண் குழந்தையை பார்த்து பூரிப்பு அடைந்திடும் ஓர் உயர்வான உன்னதமும் ஆன ஓர் உயர்ந்த உள்ளம் அப்பாவை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.